இப்போ தெளிவாக தெரியுது. கோழி எங்களிலிருந்து பிடிச்சிட்டோம். ஒரு 1.5 கிலோ வந்துச்சு கோழி. அப்புறம் இவங்க பசங்கள்லாம் கொண்டாந்தானுங்க. கருவேப்பந்தழை, எண்ணெய், தக்காளி, வெங்காயம், மிளகா இவ்வளோ கொண்டாந்துருக்காங்க. மிளகா கறி pallipalayam chicken செய்யலான்னு பார்த்தோம், ரொம்ப கம்மியாக கொண்டாந்துருக்காங்க. சரி பார்ப்போம். இந்த கரண்டி.
வந்து வணக்கம் என்ன பண்ணுறது?
ஏ மிளகா கறி கோகுல் ஒன்று தெரியுமில்ல மிளகா கறி?
எண்ணெய் ஊற்றி வணக்கம்.
இல்லைன்னா எங்களோட வீடியோ போடுறோம், நாங்கள் மிளகா கறி ஒரு வீடியோவில் செஞ்சுக்கிறோம்.
போட்டு போட்டு அந்த வீடியோ
<laughs>
அதே மாதிரி செய்யுங்க. எப்படி அதெல்லாம் ஏற்கனவே எங்கள் ஊரில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு சின்ன சின்ன பீஸாக போடுறீங்களா?
நம்ம மிளகா கறின்னு சொல்ல மாட்டாச்சு.
பார்த்து லைக்கு ஷேர் எல்லாம் பண்ணுங்க.
டேய் மிளகா கறி பண்ணிக்கிறீங்களா? pallipalayam chicken மிளகா நிறையா தான் போடுவோம். அப்படியே கம்மியாக இருந்துட்டீங்க.
1/4 கிலோ வந்துருக்குண்ணா.
கால் கிலோன்னு பத்தாது, 1.5 கிலோ கறிக்கு அரை கிலோ மிளகானாச்சும் போட்டீங்கன்னா தான் நல்லாயிருக்கும்.
கிலோ வரும்.
ஏ கறி இப்பயே போடுறான்.
எண்ணெயில் போட்டு வணக்கிறோம்.
சரி
எடுத்துங்க. ஏன்
போடுறீங்களா?
இல்லை எடுத்து தரேன். இல்லை எனக்கு புரியல, இப்பயே போட்டு வறுக்குறீங்களா அதான் கேட்டேன்.
இன்னும் முட்டையெல்லாம் இருக்குது.
ஆமாடா, முட்டை போட்டுட்டு கோழி தான் பிடிச்சாச்சு. அடை.
கொஞ்சம் பூந்து கொடு.
லைஃப்பில் தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம்.
என்ன இப்போ ரீல்ஸில் எடுக்கணும்.
இல்லை
ஆ
இதுதான் ஃபஸ்ட் டைமாக பண்ணுறோம்.
அதான் அதான்.
இல்லை மெயின் இருக்கும் எல்லாம் அருள் எங்கேயும் வேலைக்கு போனால் இப்படி தான் பண்ணுவோம்.
ஆ
கோழின்னு பார்த்தா இதுதான் ஃபஸ்ட்.
அதான் அந்த மூமெண்டெல்லாம் மிஸ் பண்ணியாச்சு கூட.
ஒவ்வொரு பொருளும் எடுத்து வந்து காமிச்சிட்டு அப்படியே ஆ இதாங்க கோழி.
ஆமாம் ஆமாம். சரி விடு, நாங்கள் தானே ஃபஸ்ட் டைமு.
ஏன்னா முட்டை உடஞ்ச ஒன்றா ஆகாதாம்மா?
ஆ
முட்டை உடஞ்ச ஒன்றா
கடைசியாக போட்டுக்கலாமே.
அதெல்லாம் முட்டை நல்லா இது மாதிரி இது
முட்டை கடைசியாக போட்டுக்கலாம். இப்போ போட்டியா?
போட்டானே வேணும் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். கை விட்டு எடுத்துடு,
அது எடுத்து தனியாக வச்சிங்கன்னா ஏன் எல்லாம் இதாயிரும். முட்டை கடைசியாக போட்டாவே போதுமே, அது வேற எவ்வளோ நேரம் ஆகுது?
முட்டை உடஞ்சிருண்ணா.
எடுத்துடுறாண்ணா.
இப்போ காணாம வருங்க.
காண மாட்டேருக்கு உபயோகிச்சுட்ருக்கு.
அங்கடா
இந்தா உடஞ்சிருச்சு.
எங்கே?
உடஞ்சிடும். அது அதுதான் அது உடைஞ்சிரும்.
ஆமாம் உடஞ்சிச்சு ரோய்.
இது கடைசியாக தான் போடணும்.
இது ஒன்றாவது
நம்ம போட்டோம்.
எடுக்கவே இல்லையா?
இல்லை எங்கேயோ எனக்கு போய் பார்ப்போம். சைடில் போவோம் அதிகம்.
அது நாளைக்குனாச்சும் போக சொல்லாமல் நீ வர சொல்லாமல அப்புறம்.
இல்லை வந்துட்டோம்னா அப்புறம் ஐயோ அவர் மேலே
என்ன?
அதுங்காட்டி வச்சு அவன் வெங்காயமே நார் இல்லை.
அட அதுக்குள்ள கறியெல்லாம் போட்டு வணக்கிட்டு இருக்கலாம் பங்கு.
என்ன வச்சு வணங்கிட்டு வணங்கிட்டோம் போய்
எண்ணெய் ஊற்றி எண்ணெய் என்ன என்ன
இருடா கொஞ்சம் சுண்டுட்டா.
வணங்கிட்டு வணங்கிட்டு இல்லை ஆட்டுக்கு வச்சுக்கோங்க.
எதுவுமே போடாமல் அப்படியே வணக்கிறோம்.
உப்பு மட்டும் போட்டு
உப்பு போடுமா?
தண்ணி எவ்வளோ வந்துருக்கும் பாருங்க. தண்ணி
என்ன உப்பு? ஆ
தண்ணி எவ்வளோ தண்ணி சுண்டு பாருங்க.
ஆ தண்ணி நிறையா வந்துருக்கு.
நம்ம ஊற்றவே இல்லை. இல்லை
ஆமாம் ஆமாம்
ஓ வரணத்தை தான் வணக்கணுமா?
ஆமாம். வரணி வணக்கி எடுத்து வச்சுக்கணும்டா.
ம் எப்படி மணி இதெல்லாம் உனக்கு தெரியும்?
அப்புறமேல போட்டீங்கன்னா சாமி பழைய வேண்டியது.
ஒரு நிமிஷம்
செப்பு இருக்கா அப்படி இல்லைண்ணா? நமக்கு செப்பு இருக்கும்போது என்ன கவலை?
அதான்
நம்ம வந்து சமையல்காரன் மட்டும்தான்.
டேய் அந்த குடல் நல்லா இருக்கும் பாரு.
என்ன குடல்னா
குடல் ஒன்று குடல் அது என்னது? என்ன
குடல்
உடல் இல்லைன்னா தோல்னு அது சரி இது அது என்னது
சே வரலைன்னா விட்ரு.
இது ஆடுது மாதிரி.
அந்த மாதிரி தான் இருக்கு.
நான் ஆடுது, ஆனால் ஆடு இருக்கு.
டேய் இல்லை அவங்க ஆட்டுக்கறியே போகிறதில்லடா, ஏன்டா நீ வேறு.
இல்லை அதுதான் பெருங்கோடல்
முட்டை இருக்கிறதா இருக்குமோ? முட்டை தொங்கிட்டு வருமா? அதுவாக இருக்குமோ?
ஆ அது பெருங்கோடலாக இருக்குது.
எப்படி தண்ணி கொஞ்சம் சுண்டு விட்டுறலாமா?
தண்ணி சுண்டுட்டு பங்கு. அந்த தண்ணி கொஞ்சம் இதாகட்டும், ட்ரை ஆகட்டும்.
ஏன்டா இலை பெருசாக இல்லை, அந்த இலை எடுக்கணுமா?
சரி சரி.
எனக்கு இலைதான் பெருசா.
எப்படி போட்டு ஆட்டு லைட்டாக.
எப்படின்னு நீங்கள் எல்லாம் வந்து இப்படியே வந்துடுறீங்களா? இந்தளவுக்கு முழங்குது, கொஞ்சம் மெதுவைங்க.
ஒன்றும் வேணாம் வேணாம் போதுண்ணா.
மாப்பாடு தொட முடியாது. போதுமா?
ஏன்னா
ரொம்ப இனிப்பா
எதையா? வெங்காயமா? ஆ சரி. இல்லை வெங்காயத்தை கடிச்சிக்கிருக்கு,
அதான் மேலே தூக்கி விட்டுக்கலாம். இது இது
இல்லைண்ணா வெங்காயம் கடிச்சிக்கிட்டே நல்லா இருக்கும்.
ஏன் மனோஜ் உள்ளே வச்சிடுறா, எப்படி கலக்கிறது எப்படி போடுறது? அது இங்கே அங்கேயே இருக்கா?
அதான் எடுத்து தானே இருக்கிறேன்.
இதை பாலை வச்சு விடு மணி. ஏன் பாலா
வெங்காயத்தை மிளகாயில வந்து இந்த மிளகா இது வந்து போடக்கூடாதா? அந்த விதை போடக்கூடாது.
எதை போடக்கூடாதா?
ஆமாம், விதையெல்லாம் நல்லா எடுத்து விடணும்.
இது மட்டும் போடணும். ஆனால் ரொம்பலாம் எடுத்தாலும் சும்மா லைட் எடுத்தால் போதும்.
என்ன கோல்டு ஃபுட் இருக்கா மணி? எப்படி
ம் போட்டு விடு பங்கு.
மிளகா நான் சின்ன சின்ன கட் பண்ணியிருந்துக்கலாம்.
பங்கு ஆமாம்.
கோல்டு ஃபுட் இருக்கா இல்லையா?
ஏ
இருக்கு இருக்கு ஒன்றும் இருக்கு எடுத்தாங்க.
ஏன்டா காட்டு ஓத்தி மிளகா கொஞ்சம் சின்ன சின்ன கட் பண்ணியிருந்துக்கலாம்.
பங்கு போடு பங்கு.
ஏ அவன் இதுக்கு மேலே சின்னதாவா?
ஆமாம்.
ஏன்னா இது பிஞ்சு போயிடணும். ஒன்று
இது அப்புறமே அடிச்சுக்கலாம்.
இரு பக்கத்தில் கொண்டாட்டா.
ஓனங்காட்டா.
ஏ இங்கே வை.
கறி கொட்டுறது
ஏ கறி போடுறதுப்பா.
அட கறி
கறி போட்டு இப்போ அவ்வளோதான். கறி கொஞ்சம் என்ன மசாலா போட்டு தான்.
கையில் எழுதி போடணும். கை கழுவுனியா?
கை கழுவும்.
கை கழுவாமே இருக்கிறது.
இல்லை இல்லை கழுவிட்டேன். ரெண்டா டைம் கழுவிக்கல.
ஓ ஃபஸ்ட்டு வணக்கி வச்ச கறி இப்போ எடுத்து போடணும்.
ஆமாம்.
இப்போ தான் கரை ஏறு. உப்புலாம் ஆல்ரெடி அது போட்டாச்சு.
உப்பு கறிக்கு கொஞ்சம் போட்டாச்சுன்னா இப்போ இதுக்கு லைட்டாக போட்டாச்சு.
ஆ சரி சரி
பத்துலினா வேணால் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சரி சரி.
இது என்ன பள்ளி பாளையமா இல்லை?
நீங்கள் முதல் கறி வெட்டி இருந்துருங்க. எப்படி பள்ளியில் கல்லி பள்ளிப்பாளையம் போட முடியாது?
பள்ளி பள்ளியும் போட முடியாது.
சரி, இந்த கறி
இந்த pallipalayam போட முடியாது, ஒன்றும் போட முடியாது.
இப்போ என்ன கறி தான் பண்ணுறீங்க?
இது வந்து
வீட்டுக்கறி
இது வந்து வீட்டுக்கறி மாரி
வீட்டு முறை சமையல்.
வீட்டு முறையே.
வீட்டு முறை சமையல். ஆனால் காட்டுக்குள்ளே இருக்கிறோம்.
ஆ
ஓ வீட்டு முறை சமையல் தானவா?
ஆமாம்,
இல்லை இது என்ன கறின்னு சொன்னீங்களே அதானே.
எண்ணெய் கறினா வெறும் எண்ணெயை போட்டு.
எண்ணெயாக தானே மதங்கண்ணா
சரி, என்ன அவ்வளோ ஊற்றியாச்சு எல்லாமே.
ஊற்றி.
சரி சரி.
எல்லாம் எண்ணெய் ஊற்றிட்டீங்களா? அரை லிட்டருமா கால் லிட்டரா?
ஆ
ஆமாம்,
அதுங்க எடுத்து அந்த சாந்தி ஊற்று மணி.
வேணாம் வேணாண்ணா.
அதே ஊற்றணும் பங்கு. அதில் முட்டையெல்லாம் இருக்குது பங்கு.
ஏன் ஊற்று அப்போ தான்.
ஆமாடி,
ஏய் ஆமாம், அட நீ வேறு இதை வேறு கீழே ஊற்றிடா.
வடிச்சு அந்த இலையெல்லாம் கிடக்குது பாரு, முள் இலையெல்லாம் கிடக்குது. அப்புறம் இந்தா இங்கே பாருதா,
ஏ பார்த்து பார்த்து அந்த பக்கம் முடிச்சு மணி மணி மணி.
ஆனால் அந்த பக்கம் தூக்கி பிடிங்க லைட்டா.
சென்டரில் கரெக்டாக உன் கை நேரம் மணி, உன் கை நேரம் எடுத்து விடு.
ஆ விட்ருங்க.
Okay super. ஆ
ம் பங்கு உங்கள் வேலையை ஆரம்பி.
ஏய் நல்லா இல்லடாடி.
அட நல்லா மேலே போட்டியா? சரி விடுங்க.
அட இலையா இல்லை
சரி விடு, அறுத்துட்டு வர்றது சலுப்பு எல்லாத்துக்கும். காரம் தான் எனக்கு என்னமோ பத்தாதுன்னு நினைக்கிறேன்டா கோகுல.
போதுண்ணா.
ஏ காரம் வந்து காக்கலாம் போல போட்டுருக்கீங்க.
ஏ 1.5 கிலோ கறி கிடா, காரம் பத்துமா?
1/4 கிலோ மிளகா போட்டுருக்குது.
சரி மசாலா இருக்குது கொட்டிக்கலாம் விடு.
சரி ஓகே. கோகுல அடுப்பில் வச்சு கண்டு விட்டு அங்கேயே வச்சு சமையல் பண்ணி விட்டுறியாட்ரு.
ஆனால் கொஞ்சம் கிளறிட்டு வந்துடலாம்.
டம்ளர் வாங்கணும், பம்பு வாங்கணும். நம்ம போயிட்டு கிளம்பு தலைவா.
ஆமாம்மா சரி விடு.
போயிட்டு போயிட்டு நீ இங்கே என்ன ஆணி விடுங்கிற போ,
கொஞ்சம் போட்டு லைட்டாக வெய்ய தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஏய் ஏய் ஆமாம்மா.
ம்
எல்லாத்தையும் போட்டுறாதா.
ம்
வேணா வாங்கிட்டு வந்துட்டு வரணும் பண்ண வந்து.
என்ன வாங்க?
வேணாம்,
என்ன பாக்கிட்டா?
ஏ
ஏய் போதும் போதும்டா.
ஆ போதுமா பங்க?
இதுவே ஒரு கறி ஒரு கலர்
போதும் போதும். லைட்டாக வெய்ய தண்ணி ஊற்றிட்டு போட்டுக்கலாம்.
அதே அங்கே எல்லாம் நடமாட்டம் அதிகமாக இருந்தது.
க்ரௌட் அதிகமாக இருக்குது.
வாசமே செமையாக இருக்குடா. இங்கே டேஸ்ட்டு கறி வேக வேக எல்லா கறியும் தின்று இருக்கு. அவனுக்கு வந்தால் வரங்காட்டி எல்லா கறியும் சாப்பிட்றலாமா? வெறுத்துருவானுங்க பய பிள்ளைங்க. இப்போ தானே கிரேவி மாதிரி நல்லா இருக்குடா.
ம் ம்
ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் நல்லா ஆயிடுச்சு. ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட தேவையில்லை, இப்போயே நல்லா தான்டா இருக்கு.
இப்போ போடலாண்ணா. டேஸ்ட்.
எப்படி இருக்குது?
ம்
செம மாசம் இருக்குமே.
ஆமாம், வீட்டில் பண்ணால் கூட இதுமாதிரி இருக்காது.
கொஞ்சம் ஊற்றுங்க.
அங்கெல்லாம் போய்
பொங்கு.
என்ன கொஞ்சம் பண்ணலாம் போய் அதையும் போட்டு விட்றாதீங்க, உடச்சு விட்றாத.
அந்த டேஸ்ட் வேற மாதிரி மாறிடுச்சு பங்கு.
இருடா
ஏய் ஏன்டா டே மொக்க பண்ணுறீங்க டேய்.
போதும் போய் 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 போய்
இருடா இருடா.
இங்கே பாரு,
போடு போடு
டேஸ்டே மாறிடுச்சு
இங்கே பாரு, நான் டேஸ்ட்டு, நான் எங்களோட டேஸ்ட்டு கொண்டாந்து வச்சுருந்தேன்டா.
எப்படி எப்படி கிளறு கிளறு.
கிளறு ஒரு கிளறு கிளறு. பைத்தியக்காரத்தனமாக இருந்துச்சுன்னா பாரு, அவ்வளோதான்.
நக்கு
கொடூர் டேஸ்ட் மாதிரிச்சா?
மாறிடுச்சு தானே.
அந்த இஞ்சி பூண்டு கொஞ்சம் காரம் அடிக்குது, அவ்வளோதான், வேறு இது இல்லை. அதே டேஸ்ட் தான், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பயப்படாது.
ஏன் கொண்டு வந்து போட்டேன். சரி
கிளறு ஒன்று எல்லாம் அடி பிடிச்சிது.
ஆமாம் ஆமாம். கறி வந்துச்சுன்னு தெரியல.
சரி எந்திரிச்சுண்ணா.
சரி, நம்ம கூப்பிடுமா, உட்காருமா, இலைக்கு போட்டு.
ம் இலை அது ஒரு இலை இருக்குது, ரெண்டு இலை இருக்குமே.
அண்ணா எல்லாம் ரெண்டு அறுத்துக்கிட்டு வந்துடலாண்ணா.
ஏய் இருக்கு
தா இங்கே ஒரு இலை இருக்கு பாருடா. டேய் இந்த இலையை கழுவிட்டு இருந்தா இதையும் போடு.
ஏய் எல்லாம் இருக்கு, போதும் போதும்.
டேய் இது ரெண்டையும் போட்டு கொட்டுறா. தா இந்த இலையை எடுத்துக்கோ.
என்ன மனோஜ்ண்ணா?
இது இல்லையா?
ம் அவன் தான் டேஸ்ட் மாற்றி விட்டானே.
ஏய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மனோஜ்.
இதை குளிக்கணும் இங்கே.
அண்ணா
ம்
ம்
கொஞ்சமாக போடு.
எல்லாத்தையும் போடு.
ஏய் எல்லாத்தையும் போடுவோம். டேய்
எல்லாத்தையும் போட சொல்லு. ஏன்னா மூஞ்சி அடிச்சு போய்
அதெல்லாம் அடிக்காத, அடிக்காரா.
அண்ணா எல்லாத்தையும் போடவேண்ணா. அடா இது போட்டுக்கலாண்ணா. ஏண்ணா
இருக்கட்டு இருக்கட்டு.
சரி விடு, சாமிக்கு போயிருச்சு.
ஆ சாமிக்கு போய் சைடு போட்டு.
ஆமாம்.
ஆமாம்.